இன்றைக்கி எல்லாரும் அறிஞ்ச ஒரு விஷயம்தான், பரீட்சை, அதாவது ஓ லெவல் பரீட்சை ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ அதிகமானவங்க சித்தி பெற்றிருக்கிறாங்க. அவங்களுக்கு முதலாவது நான் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறேன். இந்த இடத்துல உங்களுக்கான இலக்கை சரியான முறையில் தெரிவு செஞ்சு அழகான முறையில் நீங்கள் இன்னும் பெஸ்ட்டாக வரணும் அப்படின்றத வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, அதே மாதிரி சித்தி பெறாதவங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக பெரிய ஒரு மன உளைச்சல் இருக்கிறீங்க அப்படின்றத எனக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. கட்டாயமாக நான் சொல்கிற ஒரு விடயம் என்னாண்டா, வாழ்க்கையில் பரீட்சை அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒரு விஷயம் இல்லை. அதனால் இந்த விஷயத்தில் அடைய பரீட்சையில் நாங்கள் தோத்துட்டோமே, அடுத்த கட்டம் எங்களுக்கு வாழ்க்கை இருண்டாயிடுச்சே அப்படின்ற எந்த விஷயமுமே இல்லை. உங்களுக்கு இந்த பரீட்சை நீங்கள் சித்தி பெறலையா, பரவாயில்ல, இன்னொரு முறை உங்களுக்கு ட்ரை பண்ணலாம். அதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கு அதிகமாக இருக்குது. இல்லை அதுலேயும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா அப்படின்னா உங்களுக்கு பல துறைகள் இருக்குது. உங்களோட ஸ்கில்ஸை, உங்களோட டேலண்ட்டை வெளிப்படுத்தக்கூடிய பல வாய்ப்புகள் இன்றைக்கு உங்களுக்காகவே காத்திருக்கு. ஏன்னா வாழ்க்கை அப்படிங்கிறது உடஞ்சி போகிறதுக்கு இல்லை, வாழ்க்கைன்றது நீங்கள் உருவாக்கக்கூடிய பாதை. அதனால் நீங்கள் உருவாக்கக்கூடிய இந்த பாதை பல பேருக்கு பாதையாக அமையணும். இந்த கட்டத்தில் நான் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை தான், மனசு உடைஞ்சு போகாதீங்க. கண்டிப்பாக இதில் பெற்றோர்களும் கூட உடைஞ்சு போயிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும். தட்டி கொடுக்கக்கூடிய நீங்களே பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு ஆறுதல் சொல்லாமல், அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் ஆகக்கூடிய பாதைகளை காட்டாமல் நீங்களும் அதோடு உடைஞ்சு போனீங்கடா யார் அவங்களுக்கான பாதையை காட்டுவாங்க? யோசிச்சு பாருங்கள். பெற்றோர்களே, உங்கள்கிட்ட ஒரு அன்பான வேண்டுகோள், கண்டிப்பாக உங்களோட பிள்ளைகள் இன்று சித்தி பெறலை அப்படின்றதுக்காக கவலைப்படாதீங்க. நாளைக்கு இன்றைக்கு நீங்கள் தட்டி கொடுத்தீங்கண்டா நாளைக்கு ஏதோ ஒரு வகையில் அவங்க கண்டிப்பாக உங்களை ஒரு ப்ரௌடான ஒரு மூமெண்ட்டுக்கு கொண்டு போவாங்க அப்படின்ற ஒரு நல்ல ஒரு செய்தியை சொல்லி மீண்டும் சந்திப்போம்.